வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவுக்கு போகலாம். இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு பாம்பே அல்வா தான். அதாவது மஸ்கோத் அல்வா, பாம்பே அல்வா, ஒவ்வொரு தடவை ஒரு பேர் வைக்கிறாங்க. உண்மையாகவே சூப்பராக, அதுவும் கம்மியான செலவில் இந்த மாதிரி அல்வா வந்து ரெடி பண்ணியிருக்கேன். வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னால் நீங்களும் இதே போல் செஞ்சு ஈஸியாக கொடுத்துக்கலாம். அதிகமாக காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே உறவுகளை, இப்போ நம்ம வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக வேணும். கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப்பு சுகர் போட்டோங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு வாட்டர் போட்டு இந்த சர்க்கரையை வந்து நல்லா கொதிக்க விடுவோம். சர்க்கரை நம்ம ஹீட் பண்ணும்போது கொ இது சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிரும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. நம்ம சுகர் எடுத்த கப்புலேயே முக்கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தாலேயே நம்ம ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எப்பயுமே கார்ன்ஃப்ளவர் வந்து அதில் ஊற்ற முடியாது, டைரெக்டாக ஊற்றக்கூடாது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நல்லா கரைச்சிருங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம போட்ட சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வருது பார்த்தீங்களா? நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம போட்ட சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் பவுடர் மாவை வந்து தண்ணியை வந்து பாலை இதில் ஊற்றிக்கலாம். இந்த கொதிக்கிறதில் ஊற்றி நம்ம கைவிடாமல் கிண்டணும். கிளறிக்கிட்டே இருங்க, அப்போ தானே அடி பிடிக்காது. கைவிடாமல் தொடர்ந்து கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி திக்காகி வர்ற கான்செப்டில் வந்து இந்த வகை திக்காக வர்ற டைமில் வந்து நம்ம வந்து ஆரஞ்சு கலர் நம்ம ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்துட்டோம்னு சொன்னால் தான் அது எல்லா இடமும் இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் சேரும்போது. அதனால் நம்ம இந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறமா தான் கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போடுங்க. அப்படியே போட்டுறாதீங்க. தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போது கலர் ஃபுட் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா கட்டியாயிட்டு வருது. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், ஒரே அடியாக விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு ஃபுல்லாக கிளறிக்கோங்க. எப்பயுமே நம்ம நெய் சேர்க்கும்போது உடனே போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்க்கும்போது தான் நெய் வந்து எல்லா இடமும் அடி பிடிக்காமல் நமக்கு ஒட்டிக்காமல் வரும். சூப்பரான ஒரு அல்வா வந்து ஈஸியாக ரெடி ஆகுது. இப்போ உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வச்சா கூட நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். சிம்பிளான வேலை தான். என்ன கொஞ்சம் கை விடாமல் கிளறணும். ஒரு ரெண்டு பேர் இருந்து செஞ்சிங்கன்னா ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். அதிகமாக நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம மீதம் இருக்கிற நெய்யையும் வந்து இதில் ஊற்றிக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை வந்து இதில் போட்டுக்கலாம். முந்திரியை வந்து இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். எல்லா இடமும் இந்த முந்திரி போடுற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். பாருங்க, அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி கரண்டியில் இந்த எடுத்து இப்படி கீழே போடும்போது பாருங்கள், தன்னால் கீழே விழுது பாருங்கள். இதுதான் நம்மளுடைய பதம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து நெய் தேய்ச்சிட்டு இதை வந்து அதில் ஊற்றி வச்சுப்போம். அப்போ தான் அந்த இறகும்போது நம்ம கட் பண்ணி எடுத்துக்க ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி பீசஸாக இல்லாமல் நீங்கள் அப்படி கூட வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இப்போ தட்டில் தான் போட போகிறேன். ஓகே உறவுகளே, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நம்ம பிளேட்டில் வந்து நெய் தடவிட்டு இப்போ இந்த அல்வா வந்து அதில் ஊற்றி வச்சுருக்கோம். இது நல்லா ஆறட்டு. ஆறுனதுக்கப்புறமா நான் பீஸ் போடுவேன். பீஸ் போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வந்து பிளேட்டில் வச்சது ஒன் ஒரு ஒன் ஹவர் தான் வச்சேன் பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி காமிக்கிறோம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த வேறு அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பரான பாம்பே அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாருங்கள், கம்மியான செலவில் எவ்வளோ இது வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு பிளேட்டு நிறைய அதே இந்த மொத்தத்தில் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு ஸ்லைஸில் வந்திருக்கு பாருங்கள். ஓகே.